Krishnagiri மாவட்டம் ஓசூரில் பிஜேபி மாநில செய்தி தொடர்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான நரசிம்மன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், 2 நாட்களுக்கு முன்பு விவசாயிகள் சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் விவசாய நிலங்களை கையகப்படுத்தி விமான நிலையம் கொண்டுவர மாநில அரசு முயற்சிப்பதாகவும் அதற்கு மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதாகவும் இன்று திடீரென ஓசூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் பொய்யை பரப்பிக் கொண்டிருக்கிறார் என குற்றம் சாட்டினார். விமான நிலையம் நாங்கள் கேட்கவே இல்லை, அதற்கான எந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை, நாங்கள் எந்தவித நில அளவீடுகளும் மேற்கொள்ளவில்லை, அனைத்துமே மத்திய மோடி அரசாங்கம் செய்துள்ளது, எங்களுக்கு அதில் சம்பந்தமே இல்லை என கூறியிருக்கிறார். ஒரு பொய்யை முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல சொல்லிக் கொண்டிருப்பது மிகப்பெரிய தவறு. உங்கள் தரப்பில் சூளகிரி பேரிக்கை பகுதிகளில் விமான நிலையம் தேவையில்லை என்றால் சட்டமன்றத்தில் தீர்மானத்தை கொண்டு வந்து மத்திய அரசை கேட்கவில்லை என்று சொன்னால் மத்திய அரசு ஏன் உங்களுக்கு ஒப்புதல் வழங்க வேண்டும்? ஒப்புதல் வழங்குவது மட்டுமே மத்திய அரசின் வேலை. விமான நிலையம் எங்கு வேண்டும் என்று தேர்வு செய்வது, விமான நிலையம் வேண்டும் என்று கேட்பது, இவை அனைத்தும் மாநில அரசின் வேலை. இது தெரியாமல் நமது எம்எல்ஏ தவறாக பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் முதலில் இது தொடர்பாக முழுமையாக தெரிந்து கொண்டு எடுத்து சொல்லட்டும். அவர் கூறுவது உண்மை என்றால் அடுத்த கூட்டத்தில் நாங்கள் விமான நிலையம் கேட்கவில்லை, அதற்கான நிலம் கையகப்படுத்தலோ அல்லது நில அளவீடு செய்வதோ என்பதை திரும்ப பெற்றுக் கொள்வதாக சொல்லட்டும். நாங்கள் அனைவரும் அரசியலை விட்டு விலகி விடுகிறோம் என சவால் விடுக்கிறேன் என்றார்.
ஒரு பொய்யை இவ்வளோதான் திருப்பி திருப்பி சொல்கிறது. இது வந்து அந்த கட்சிக்கும் அந்த சீஃப் மினிஸ்டருக்குமே கெட்ட பேர். ஒரு சீஃப் மினிஸ்டரே சொல்கிறாரு, 2000 ஏக்கர் நிலத்தில் பெரிய அளவிற்கு சர்வதேச விமான நிலையத்தை கொண்டு வர போகிறோம், 30 லட்சம் பயணிகளை ஒரு நாளைக்கு ஒரு ஆண்டுக்கு ஏற்றி இறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, ஆகவே புதிய விமான நிலையம் வேண்டும் என்று கேட்கிறோம் என்று கேட்டது திமுக. அதற்கு சர்வே செய்தது திமுக. திமுகனா திமுக அரசாங்கம். அது இந்த எம்எல்ஏக்கு தெரியாமல் இந்த ஊரில் யாராவது சர்வே பண்ண முடியுமா? ஆக ஏன் அவர் பொய் சொல்கிறாருன்னு எனக்கு புரியல. ரெண்டாவது, மத்திய அரசாங்கத்தை பற்றி குறை சொல்கிறேன். மத்திய அரசாங்கம் நீ ஏ இடத்துல சொன்னாலும் பி இடத்துல சொன்னாலும் சி இடத்துல சொன்னாலும் நீ எங்கே சொல்கிறியோ அங்கே வந்து அப்ரூவல் கொடுக்குது. 4-5 இடத்த செலக்ட் பண்ணாங்க தமிழ்நாடு அரசாங்கம். அதில் 2 இடத்த ஃபைனலாக சூஸ் பண்ணாங்க. மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுச்சு, இந்த 2 இடத்துல உனக்கு எது வேணுமோ அந்த இடத்த சொல்லி நாங்கள் அப்ரூவல் கொடுக்குறோன்னு. இது மட்டும்தான் மத்திய அரசாங்கம் செய்யுது. எங்கே விமான நிலையம் வேண்டுமோ வேண்டாமோ, எவ்வளவு எடுக்க வேண்டுமோ என்பதை நிர்ணயம் செய்வது மாநில அரசாங்கம், திமுக அரசாங்கத்தினுடைய கடமை, பொறுப்பு. அதுதான் டிட்கோ ஆர்டர் போட்டு செஞ்சுருக்காங்க, டாக்குமெண்ட்டே இருக்குது. அவர் இல்லைன்னு சொல்லி எப்படி சொல்கிறாரு? அவர் என்ன தூங்கிட்டு இருக்காரா, கனவு கண்டுட்டு இருக்காரா எனக்கு தெரியல. ரெண்டாவது, அந்த எஸ்டிஆர்ஆர் ரோடு பிரச்சனையை எவ்வளோ பெருசாக்கி அந்த சர்வீஸ் ரோடு வராமல் பண்ணி அதை கண்டுக்காமல் இருந்து அதில் நாங்கள் உள்ளே நுழைஞ்சி கடைசியில் சர்வீஸ் ரோடு வாங்கி கொடுத்து இன்றைக்கி அந்த நிலம் கொடுத்த விவசாயிகளோட நிலைமை என்னன்னு சொன்னால், அங்கே 3 கோடி 2 கோடி கர்நாடகத்தில், இங்கே 2 லட்சம் 3 லட்சம் கொடுக்குறீங்க, இது தப்புப்பா, சேர்த்து கொடுங்கப்பா. நாங்கள் பணம் கொடுக்குறது மத்திய அரசாங்கத்து வேலை, ஆனால் இந்த இடத்துக்கு இவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய சர்டிஃபிகேட்டு கொடுத்து அப்ரூவல் கொடுக்க வேண்டிய வேலை அந்த மாநில அரசாங்கத்தது, கலெக்டர் சம்மந்தப்பட்டு. இது தெரியாதா எம்எல்ஏக்கு? இல்லை எம்பிக்கு தெரியாதா? 2 பேரும் சேர்ந்து இது ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. நான் அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், பொதுமக்கள் அத்தனை பேரும் ஓசூர் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட விவசாயிகள், வியாபாரிகள், தொழில் எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல ஒரு 1000 பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு மீட்டிங் போடுங்க. அந்த மீட்டிங்கில் அந்த பொது மேடையில் திமுக உட்காரட்டும், காங்கிரஸ் உட்காரட்டும், பிஜேபி உட்காடுறோம், எந்த கட்சி வேணாலும் உட்காரட்டும். சவால் விட்டு பேசுகிறேன், அவர்கள் சொல்வதை அவர்கள் நிரூபிக்கட்டும், நாங்கள் சொல்வதை நாங்கள் நிரூபிக்கிறோம். இல்லை என்று சொன்னால் அரசியலுக்கு லாய்க்கில்லை என்ற முடிவெடுக்கப்படும். இதெல்லாம் தெரியாமலே ஏதோ பேசுறது. ஓட்டு வாங்கிட்டா நான் எம்எல்ஏ ஆகிட்டேன், நான் எம்பி ஆகிட்டேன், எது வேணாலும் பேசுகிறதா? புத்தியே இல்லையா? பத்திரிகை நண்பர்களுக்கு நன்றாக தெரியும். நான் தேர்தலுக்கு நிற்பதற்கு முன்பும் பின்பும் தொடர்ந்து நான் சொன்னது என்ன, விமான நிலையத்தில் ஏற்கனவே இருக்கிற விமான நிலையத்தை புதுப்பித்து அந்த மாநில அரசாங்கத்தோட பேசி, பெங்களூர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அதோட பேசி அதை ஆப்ரேஷன் கொண்டு வந்தால் போதும், இப்போதைக்கு தினம் 10 ஃப்ளைட் வந்தால் போதும்னு சொன்னால், இவங்க இருக்கிறத விட்டு பறக்கிறத பிடிக்கிற அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் போய் சூளகிரியில் 2000 ஏக்கர் வாங்குவோம், உளுகிரிகளை 2000 ஏக்கர் எடுப்போம், அங்கே போய் எடுப்போம். இப்படி சொல்லி சொல்லி தான் பாரந்தூரில் இனிய விவசாயத்தை வந்து தப்பி தவறி அங்கே விவசாயம்லாம் கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சு, மிச்சம் எடுக்க முடியல. அங்கே விமான நிலையமே எங்களால் கொண்டு வர முடியல. நியாயமான காரியத்தை செய்வதற்கு ஓசூர் மக்கள் தடையாக இருக்க மாட்டார்கள், அநியாயத்திற்கு ஒத்துப்போக மாட்டார்கள். தொழிற்சாலைகள் வேண்டும், தொழில் வளர வேண்டும். ஒரு நாளைக்கு 10 ஃப்ளைட் இருந்தால் போதாத இப்போதைக்கு பெங்களூருக்கு இந்த இங்கே ஏர்போர்ட் வந்து போகிறதுக்கு? அங்கே இருக்கிற விமானம்லாம் தூங்கிட்டு இருக்கு. அது சொன்னால் அவங்க ஒத்துக்கலைன்றாங்க. யாருக்கு ஒத்துக்கலை, எதுக்கு ஒத்துக்கலை? டிஆர்பி ராஜாவை கூப்பிடுங்க, நானும் வர்றேன். அவர் என்ன பேசினார்? அந்த விமான நிலைய முதலாளியை உட்கார வைங்க ஸ்டேஜில். அவர் என்ன கேட்டார், இவர் என்ன கேட்டார், எல்லாம் வெளிப்படையாக வரட்டும், மக்கள் மத்தியில் சொல்லட்டும். ஏன் அந்த விமானத்தை நீ வேணான்னு சொல்கிற? சொல்வதற்கு என்ன காரணம்? இப்போவே நீ போட்டு இப்போவே 2000 ஏக்கரில் விமானத்தை கட்டி தினம் அங்கே 100 வந்து ஃப்ளைட் ஏறி இறங்கிட போதா? எதுக்கு மக்கள்கிட்ட பொய் சொல்கிறீங்க? கொஞ்சம் பார்த்து பொய் சொன்னாலும் கூட பரவாயில்ல. 1 ரூபாய்க்கு 3 படி போடுறேன்னு அந்த காலத்தில் ஆரம்பிச்சிங்க பொய் சொல்லி, இன்றைக்கும் கடைசி வரைக்குமே பொய் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த காலத்துலேயாவது ஸ்டாலின் இதை வந்து இந்த மாதிரி பொய்கள்லாம் நிறுத்திக்கணும், நிறுத்த வேண்டும். அட்லீஸ்ட் இந்த எம்எல்ஏ கொஞ்சமாவது புரிஞ்சு பேசணும். எம்பிக்கு தான் புத்தியில் அவர் ஏதோ பேசிட்டு போகிறாருன்னா இவரும் அதே மாதிரி தப்பு மேலே தப்பு பண்ணிகிட்ருக்கார்.
ரயில்வே இது வரைக்கும் நான் போன வாரம் கூட மினிஸ்டரை பார்த்தேன். திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு இப்போ கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மறுபடியும் எஸ்டிமேஷன் வேலையெல்லாம் நடந்து போயிட்டுருக்கு. எங்கே இணைக்கணும், எங்கே போகணும், அது தனியாக நம்ம பேசிக்கலாம். இன்றைக்கி பத்திரிகையாளர் சந்திப்பு மரியாதைக்குரிய பிரகாஷ் அவர்களுக்கு நான் கொடுக்கின்ற பதில் மட்டுமே அவருக்கு போய் சேரட்டும். அதுக்கு மேலே நான் சொல்கிறது என்னென்னா, விவாத மேடை வையுங்கள், நாங்கள் பங்கேற்கிறோம், விவாதத்திற்கு நாங்கள் தயார், அவர்கள் வந்தால் வரவேற்கிறோம்.
சார், இந்த விமான நிலைய விவகாரத்தில் ஆக்சுவலாக அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா? இந்த மாதிரி 3000 ஏக்கர் நாங்கள் வந்து இந்த பகுதியில் இத்தனை கிராமத்தில் நாங்கள் வந்து எடுக்க போகிறோன்ட்டு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கா சார்?
எஸ் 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 எடுத்து டிட்கோக்கு ஆர்டர் கொடுத்த காப்பி எங்ககிட்ட இருக்குது. இந்தந்த 12 கிராமத்தில் போய் இந்தந்த கிராமத்தில் இத்தனை ஏக்கர் எடுங்க, எடுத்து கொடுங்கன்னு சொல்லி கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாட்டில் டிட்கோக்கு ஆர்டர் கொடுத்து அவங்க ஒரு ஸ்பெஷல் தாசில்தார் தலைமையில் ஒரு டீமை போட்டு எல்லாருக்கும் இனிமேல் நோட்டீஸ் கொடுத்து எடுக்கணுன்றது வந்துட்டாங்க. இங்கே தான் விவசாயிகள் உஷாராயிட்டு ஸ்டாப் பண்ணுங்கன்னு கேட்குறேன்.
சார், இப்போ இந்த நிலைமையில் எதுக்கு எம்எல்ஏ வந்து இந்த மாதிரி அந்த மாதிரி நாங்கள் எங்களுக்கு ஐடியாவே இல்லை அப்படின்ற மாதிரி தகவல் சொன்னதாக சொல்கிறாங்க.
அது தெரியாத ஒரு எம்எல்ஏ நீங்கள் தானே உருவாக்கி வச்சுருக்கீங்க. விஷயமே தெரியாத ஒரு எம்எல்ஏ, அவர் என்ன பேச அவருக்கே தெரியல, ஒன்றுமே புரியாத ஒரு எம்எல்ஏ. அது சட்டத்தையோ இல்லை நடைமுறைகளையோ அசம்பிளி நடந்ததையோ அந்த அசம்பிளை தீர்மானம் நிறைவேற்றும் போது இந்த எம்எல்ஏ அங்கே தான் இருக்கார். சர்வதேச விமான நிலையம் கொண்டு வருவோம் என்று சட்டசபையில் நிறைவேற்ற போது இவர் எம்எல்ஏவாக இருந்தாரா இல்லையா? கையெழுத்து போட்டாரா இல்லையா? அவங்க ஸ்டாலின் முன்ன முதல்வர் வந்து இங்கே பேசினாரா இல்லையா? பதில் சொல்லட்டும். நாம் கேட்குறதெல்லாம் சிம்பிள் சார். இந்த விவாதங்கள் இந்த இவ்வளவு வளர வேண்டிய நிலைமையை உருவாக்கக்கூடாது. இந்த வேலை விவசாய நிலத்தை எடுக்கிறத விட்டுட்டு இருக்கிற விமான நிலத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தால் அதுவே போதும். அதை செய்ய சொல்லுங்கள், வரவேற்கிறோம். அதுக்கு மத்திய அரசாங்கம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, 2 டெர்மினல் அவங்க கட்டினா போதும், அதை அந்த பெங்களூர் ஏர்போர்ட்டுக்காரன் கட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டான். உங்களுக்கெல்லாம் தெரியுமோ தெரியாதோ, இங்கே ஒரு செய்தியை நான் பதிவிட விரும்புகிறேன். பெங்களூர் ஏர்போர்ட் அத்தாரிட்டி இன்னைக்கு என்னை வந்து நாளைக்கு மதியானம் 3:30 மணிக்கு பாருங்கன்னு சொல்லியிருக்காரு. நான் தனியாக போகல, இங்கே இருக்கிற தொழிலதிபர்கள் 2-3 பேர். ஏன்னா இன்னொரு பிரச்சனை இவன் கிளப்பி விட்டாங்க. விமான நிலையம் வர்றதை எம்பி கெடுக்கிறாரு, நரசிம்மன் தடையாக இருக்கார். 10 பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நாங்கள் தடை இல்லை, நீங்கள் வாங்கடாப்பா வந்து பாருங்கன்னு சொன்னேன். நாளைக்கு இந்த ஏர்போர்ட் எம்டியோட மீட்டிங் வச்சுருக்கேன். 2-3 தொழிலதிபர்கள் என் கூட வர்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நான் சொல்லிடுறேன். அவங்க என்ன, இந்த ஏர்போர்ட்டு நீங்கள் எடுத்து கொடுங்க, அங்கேயும் நாங்கள் ஃப்ளைட்டை ஓட்டிக்கிறோம். இல்லை நீங்கள் புதுசாக கட்டி கொடுங்க, அங்கேயும் நாங்கள் ஓட்டிக்கிறோம். அவன் ஃப்ளைட்டை ஓட்டி சம்பாதிக்கிறது தானே அவன் வேலை. அவன் எங்கே கொடுத்தா அங்கே ஓட்டி இறக்க போகிறான். நீ தான் டிசைட் பண்ணணும், இங்கே இருக்கணும் அங்கே இருக்கணுன்றது. இதை மறுபடியும் ப்ரூவ் பண்ணுறதை நாளைக்கு 2-3 பேர் வர சொல்லு. அதுக்கு பிறகாவது இவங்க திருந்தட்டும், மாறட்டும். அவன் வந்து லாபம் சம்பாதிக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் எங்கே கட்டி கொடுக்குதோ நான் அங்கே ஃப்ளைட்டை விட்றேன், அவன் வேலை தானே.
இல்லை பணம் போட்டு கட்ட சொல்லி நாங்களும் பாதி பணம் போட்டு கட்டிடுறோம். இதை புரியாமல் மக்களை குழப்பி குழப்பி மக்களை வந்து குழப்புறது, மக்களுக்கு தொந்தரவு கொடுக்குறதுனே முடிவு பண்ணிட்டாங்க போட்டு. இது நடக்கக்கூடாது. ஸோ நான் தான் முன்னாலும் சொன்னேன், தொழில் வளர்ச்சியும் பெற வேண்டும், விவசாய வளர்ச்சியும் பெற வேண்டும். அது ரெண்டும் நடந்தால் தான் இந்த நாடு செழிப்பாக இருக்கும். நீ சோத்துக்கே வழி இல்லாத விவசாயிகளை அடித்து போட்டு ஃப்ளைட்டை அதை கட்டுறேன் இதை கட்டுறேன்னா எப்படி வரும்? ஏன் விவசாயிகளை சாவடிக்கிறீங்க? தேவையில்லையே. எடுத்த இடத்துக்கும் காசு கொடுக்க மாட்டீங்க, புதுசாக எடுக்கிறதுக்கும் பிளான் பண்ணுவீங்க. எதுக்கு? கொடுத்ததை கொடுப்பா. உனக்கு கொடுத்து ஏற்கனவே கடன் வாங்கியிருக்கு விவசாயிக்கிட்ட. ஒவ்வொரு விவசாயிக்கிட்டையும் தமிழ்நாடு அரசாங்கம் கடன் வாங்கியிருக்கு. அந்த ஒரு ஏக்கருக்கு இவ்வளோ கொடுக்கணுன்றது கடன் தான். அந்த கடனை திருப்பி கொடுங்கன்னு சொன்னால் இவர் உடனே நாங்கள் எப்படி கொடுக்க முடியுன்றார் கோபிநாத். இவர் பிரகாஷ் మేమెట్లు ఇచ్చేది? ఏ నిన్న ఇమ్మండ్రి తిక్లోడా ఇచ్చేది మేము, చెప్పేది నువ్వు. నువ్వు చెప్పు ఇంతదా ఇయ్యాలని మేము ఇస్తాము. ఇది போய் சொல்லுங்க அவருக்கு. உன் பணத்தை கொடுக்கல, உன் கவர்மெண்ட் பணத்தை கொடுக்கல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நீ எவ்வளோ ஒரு ஏக்கருக்கு ஃபிக்ஸ் பண்ணுறியோ அந்த பணம் கொடுக்குது. அதை கொடுக்கறதுக்கு நீ ஏன் தடையாக இருக்கிறேன்ற. அதுக்கு எக்ஸாம்பிளும் சொல்லிட்டேன். சிப்காட்டில் 2 கோடி இடம் விற்கிறாங்களா ஒசூரில்? எல்காட்டில் 3.5 கோடிக்கு விற்கிறாங்களா? 3 கோடி 27 லட்சம். நீ எவ்வளோவா விற்றுக்கோ, அதை கொடுக்குறவன் வாங்குறவன் பணக்காரன், ஃபேக்ட்ரி போடுறான், அவன் சம்பாரிச்சிக்கிறான். அந்த 2 கோடியில் முக்கால்வாசி பணத்தை இந்த ஏழைகளுக்கு கொடுங்கன்னு கேட்குறேன். அவன்கிட்ட தான் நிலம் எடுக்கிற, அவன்கிட்ட நீ வந்து 5 லட்சத்துக்கும் 3 லட்சத்துக்கும் ஏக்கராவை ஏமாற்றி வாங்கிட்டு 2 கோடிக்கு விற்கிறதாலும் அது எவ்வளோ பெரிய துரோகம். இந்த துரோகத்தை நிறுத்துங்க, அவங்களுக்கு சரியான இழப்பீட்டு தொகையை கொடுங்கன்னு கேட்குறோம். இதை கேட்டால் நரசிம்மனுக்கு ஒன்றும் தெரியாது. அவர் 2 வருஷம் தான் எம்பிஆர். டேய், 2 வருஷம் இருந்தாருன்னா 2 நாள் இருந்தாருன்னா நான் என்ன பண்ணுறேன்றது உங்களால் பண்ண முடியுதான்னு கேட்க சொல்லு. சவால் விட்றேன். இன்றைக்கி இருக்கிற எம்பி, நேற்று இருந்த எம்பி பல முறை சேலஞ்சு விட்டேன், யாருமே என்கிட்ட விவாதத்துக்கு வரல. இப்போ இருக்கிற எம்பியை கூட வர சொல்லுங்கள், படையே வரட்டும். இந்த தொகுதியில் 3 எம்எல்ஏ இருக்காங்க டிஎம்கேக்கு, ஒரு எம்பி, எல்லாரும் உட்காரட்டும், யாருமே வேணாம், நான் மட்டும் உட்காடுறேன், விவாதம் நடக்கட்டும்.
அப்புறம் இன்னொரு தகவலும் இருக்குது சார். அதாவது சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆல்ரெடி இருக்கக்கூடிய சர்வதேச விமான நிலையம் தேவனஹள்ளியில் இருக்குது.
சொல்லுங்கள். அந்த 150 அந்த இதை வந்து எடுத்தாச்சுன்னா ரிக்வஸ்ட் பண்ணாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டு, எங்களுக்கு எக்ஸம்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி.
அங்கேருந்து 150 கிலோமீட்டர்.
அப்போ பழனிசாமி இருக்கும்போது தான் அந்த எக்ஸம்ஷன் வாங்கி அவன் என்ன சொன்னான்னா, பெரிய ஃப்ளைட்லாம் உங்களுக்கு வரக்கூடாது, சின்ன ஃப்ளைட்டு 20 பேர் போகிற ஃப்ளைட்டை மட்டும் வச்சு பண்ணிக்கோன்னு ஆர்டர் கொடுத்தான். யார்? இந்த பெங்களூர்காரன். அதை நான் வேண்டான்னு சொல்லி ஸ்டாப் பண்ணி, நீ என்னடா சின்னது விட்றது பெருசு விட்றது, எங்கள் ஊரில் எது வேணாலும் விட்டுக்குவோம், நீ கட் பண்ணி 150 எடுத்துகிட்டே இல்லை, அந்த எடுத்தாச்சுன்னா எங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்தாச்சு.
இதை அப்போவே சொல்லிட்டு அவன் ஓகேன்ட்டான்.
ஸோ அப்போ அந்த தடை இல்லை.
அது அந்த சிஸ்டமே கிடையாது சார். இப்போ சந்திரபாபு நாயுடு கொண்டு வர்றாருல குப்பத்துக்கு, அப்போ அங்கே மட்டும் எப்படி வந்துடும்? ஸோ இது வந்து இன்னும் காலகட்டங்கள் மாறும்போது, அன்னைக்கு இந்த சட்டம் போடும்போது ஓசூரில் 10 ஃபேக்ட்ரி இல்லை, இன்றைக்கி 4000 ஃபேக்ட்ரி இருக்குது. இன்றைக்கி ஓசூர் டவுனில் மட்டும் 4 லட்சம் பேர் வாழ்கிறான். அன்னைக்கு 40,000 50,000 பேர் இருந்திருப்பாங்க. அன்னைக்கு சட்டங்கள் இன்றைக்கி பொருந்தாது. அன்னைக்கு ஏர்போர்ட் அங்கே மட்டுமே நம்பி இருந்தோம். இன்றைக்கி பெங்களூரில் 2வது ஏர்போர்ட் கொண்டு வரணுன்றான். அவ்வளோ நிற்கிது சார். காலையில் போங்க, நைட்டு போங்க, நாங்கள் ஏர்போர்ட் ரீச் ஆகிறதுக்கு 2 மணி நேரம் ஆகுது. அங்கே அதுக்கு ஃப்ளைட்டுக்கு போய் நிற்கணும். இதெல்லாம் மாற்றணும்னு சொன்னால் அவனே இன்னொரு ஏர்போர்ட் கொண்டு வரணுன்றான். அப்படி வேகமாக இந்தியா வளருது. அந்த வளர்ச்சியில் நீ போகாத ஊருக்கு ஏன் யார் ரோடு கேட்குற? நான் கேட்குறது திமுக தான். போகாத ஊருக்கு ஏன் ரோடு கேட்குறேன்? போகிற ஊர் ரெடியாக இருக்குது, அந்த ஊருக்கு நீ இத்தினோண்டு ரோடை போட்டால் வேலை முடிஞ்சு போச்சு. அதை விட்டு 2000 ஏக்கர் எடுத்து அவனை அடித்து இவனை அடித்து 10 பேர் கேஸுக்கு போய் எத்தனை பேர் உயிரை கொடுத்து, இதெல்லாம் இது தேவையா? தேவை. விவசாயத்தை அழிக்காதே, விவசாயிகளை ஏமாற்றாதே, எடுத்த இடத்திற்கு சரியான இழப்பீடு செய்வதற்கு நீ உறுதுணையாக இருந்து கணக்கீட்டை மட்டும் கொடு, பணத்தை நாங்கள் கொடுக்கிறோம். இதுதான் எங்களுடைய கொள்கை, வேறு ஒன்றுமே இல்லை. Thank you sir.
ஒருவேளை 2026 இது எலெக்ஷனுக்கு முன்னு வச்சு விவசாயிகிட்ட நாங்கள் நிலம் எடுக்கலன்ட்டு இப்போ வேற நிலைப்பாட்டை கொஞ்சம் மாற்றலாமா?
நான் தான் இப்போ சொல்கிறேனே, 2000 ஏக்கர் நாங்கள் எடுக்கலன்னு சொல்லுங்கள், அவருக்கே ஓட்டு போட்டுடலாம்.
இல்லை, அவர் வந்துட்டு இது யாருக்கும் தெரியாது, விவசாயிங்க இப்போ தான் கண் முழிச்சிருக்காங்க,
அப்போ விவசாயம் ஏமாந்தா நீ ஏமாத்தினே இருப்பியா?
அவங்களுடைய நிலைப்பாடு நான் எடுக்கல, அது மத்திய அரசு தான் எடுத்திருக்கான்னு இப்போ அந்த மாற்றலாம்.
அது எப்படி மத்திய அரசாங்கம் எடுக்கிறது? மத்திய அரசாங்கத்துக்கு உரிமையே கிடையாது.
லேண்ட் ஸ்டேட்ஸ்.
நீங்கள் தான் அவனை திருப்பி கேட்கணும், எந்த சட்டத்தில் எந்த ஸ்கூலில் படிச்சப்பான்னு கேட்கணும். தமிழும் பேச தெரியா, இங்கிலீஷும் பேச தெரியா, சும்மா பெ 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 பென்னு. அட போங்க சார்.